தமிழ் கற்க ஆர்வம் காட்டும் வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள். தொழில் நகரமான திருப்பூர் மாவட்டத்தில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். தொழில் நகரமான திருப்பூர் மாவட்டத்தில் பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட ஏராளமான வட மாநிலங்களைச் சேர்ந்த ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் குடும்பத்துடன் தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். இவர்கள் அங்குள்ள பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை ஆர்வமாக சேர்த்து வருகின்றனர். அதன்படி திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள் தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். குறிப்பாக அரசு பள்ளிகளில் சேர்ப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பத்து சதவீதத்திற்கு மேல் அதிகரித்துள்ளது. இதனால் அரசு பள்ளிகளில் வடமாநில குழந்தைகளுக்கு என தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் இந்தி மொழியில் குழந்தைகளிடம் பேசி அவர்களுக்கு ஆங்கில வழி கல்வியும் இந்தி மூலமாக தமிழ் வழி கல்வியும் கற்பித்து வருகின்றனர். இது குறித்து ஆசிரியைகள் கல்பனா, கீதா ஆகியோர் கூறுகையில், முதலில் எழுத்து வடிவம், பின்னர் கதை வடிவிலான பாடங்கள் என சிறுக சிறுக அவர்களுக்கு தமிழை புரிய வைத்து அதன் பிறகு தமிழ் வழி கல்வியை பயில வைப்பதாக தெரிவித்துள்ளனர். ஆரம்ப காலங்களில் தமிழ் மொழி கற்க சிரமப்பட்டாலும் போக போக தமிழ் வழி கல்வியை வட மாநில குழந்தைகள் சிறப்பாக கற்று தேர்ந்து வருவதாகவும் தமிழில் எழுதவும் படிக்கவும் நன்கு பழகிவிட்டதாகவும் கூறுகின்றனர். இந்த இந்த வேலை சவால் மிக்கதாக இருந்தாலும் கூட மற்ற மாநில குழந்தைகள் தமிழ் கல்வியை விரும்பி படிப்பதை காணும்போது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் ஆசிரியைகள் தெரிவித்துள்ளனர். வட மாநிலத்தவர் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, பரிசுகள் மற்றும் இதர சலுகைகள் அளித்து உற்சாகப்படுத்த வேண்டும் என தமிழக அரசு சார்பில் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் பயிலும் வடமாநில மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக அரசு பள்ளிகளில் படிக்கும் வடமாநில தொழிலாளர்களின் பிள்ளைகள் கூறுகையில், ஆரம்ப காலங்களில் தமிழ் கற்பது சிரமமாக இருந்தாலும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் மிக எளிதாக மொழி பாடங்களை கற்க முடிகிறது என்று தெரிவித்துள்ளனர். உடன் படிக்கும் சக மாணவ மாணவிகளுடன் தமிழிலேயே உரையாடுவதால் எங்களுக்கு அதனை கற்றுக்கொள்ள இன்னும் எளிதாக இருந்ததாகவும் வீட்டிலும் தமிழ் மொழியிலேயே பேசிக்கொள்வதால் வெகு விரைவிலேயே சரளமாக பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டதாக கூறியுள்ளார். தமிழ் மொழி பாடங்களிலும் அதிக அளவில் மதிப்பெண்கள் பெறுவோம் என்றும் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வோம் என தெரிவித்துள்ளனர்.
நான் பீகார்லேருந்து வந்திருக்கேன். முதல்ல தமிழ் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் எங்கள் மிஸ்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க தமிழ் படிக்கிறதுக்கு. இப்போ தமிழ் எல்லாம் ஈஸியாக புரியுது. பேசுறதுக்கான தமிழ் ஈஸியாக இருக்குது இப்போல்லாம். அது டெஸ்ட்லலாம் நல்லா மார்க் வாங்குவேன் நான். தமிழ் படிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
குமாரி, நான் ராஜஸ்தானில் இங்கே வந்திருக்கேன். டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே வந்துட்டேன். அண்டு நான் இங்கே டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். குமார்நகர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். நான் இங்கே டென்த்து ஃபஸ்ட் டைம் இங்கே படிக்கும்போது எனக்கு ரொம்ப திணறுவேன். எனக்கு தமிழ் ப தெரியாது. பட் இங்கே டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் என் டீச்சர்ஸ் எல்லாரும் எனக்கு நல்லா சொல்லிக் கொடுத்தனால இப்போ எனக்கு படிக்கவும் வருது. நல்லா எழுதுவேன் தமிழும். ஃபஸ்ட்டை விட இப்போ எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது தமிழில். இந்த வாட்டி நான் டென்த்து பப்ளிக் எக்ஸாமும் எழுத போகும்போது எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆயிடுவேன்னு. இதே tenth plus two plus two வரைக்கும் நான் நல்ல மார்க் வாங்கி எனக்கு நம்பிக்கை இருக்குது.